அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நீர்களுக்கு உன் வளர்ச்சியை பார்த்து உன் உறவுகளை பொறாமைப்படுவார்கள் மார்ச் பதிமூன்றுக்கு பிறகு உன் தலைவிதியே விதியே மாறுகிறது இது நாள் வரைக்கும் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில என்னென்னமோ நடக்குதுங்க சரி உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றதை நான் சொல்லிட்டு என்ன நடக்க போறதுன்னு சொல்றேன் இது நாள் வரைக்குமே நீங்க எத்தனையோ நாட்கள் அதாவது துலாம் ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இதுக்கிடையில எப்போதாவது சந்தோஷங்கள் என்பது வாழ்க்கையில நடக்கத்தான் செய்யும் ஆனா என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில எப்போதாவது சந்தோஷம் நடந்தாலும் மன திருப்திங்கிறது வாழ்க்கையில இருக்காதுங்க இவர்கள் ஒவ்வொரு நாளுமே அழுவாங்க கஷ்டப்படுவாங்க தன்னுடைய கஷ்டங்களை யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம பயப்படுவாங்க தன்னுடைய கஷ்டங்கள் யாருக்கிட்ட சொல்ல நெருங்குவாங்க சிலலான்னு போவாங்க சொல்லலான்னு சொல்ல கூட செய்வாங்க ஆனா இவருடைய மனசுல இருக்கக்கூடிய அதாவது துலாம்ராசனுடைய மனசு இருக்கக்கூடிய கஷ்டங்களை மற்றவர்கள்ட்ட சொன்ன பிறகு என்ன தெரிவாங்க நடக்கும் இவர்களை எல்லோருடைய பார்வையிலுமே தனித்துவமாக கட்ட முடியும் அதாவது எப்படி சொல்றோம்னா ஒருத்தங்களுடைய கஷ்டம் ஒருத்தவங்களுக்கு வரும்போது அதை மத்தவங்கிட்ட சொல்லும் போது இவங்களுக்குதான் அது கஷ்டம் மற்றவங்களுக்குலாம் அது கிண்டல் தரங்க அப்படித்தாங்க இவர்களுடைய வாழ்க்கையிலும் அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையிலையும் இவருடைய கஷ்டத்துல மனசுல உள்ள நொறுங்கி போயிருக்கக்கூடிய வேதனைகளை மற்றவர்கள்ட்ட பகிரும் பொழுது மற்றவர்களுக்கு அது கிண்டலாக ஜாலியாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது அப்படி எடுத்துக்கிட்டு இவர்களை அதை வச்சு நிறையாவே அதாவது கஷ்டம் இருக்குன்றதான் இவங்க போய் சொல்றாங்க ஆனா அந்த கஷ்டம் இருக்குன்றதா சொன்னதுக்கு அப்புறமா அதை பழமடைக்கே கஷ்டத்தை ஆக்குறாங்க மற்ற நபர்கள் எல்லோரும் சேர்ந்து இது நாள் வரைக்கும் நிம்மதி இல்லாம வாழக்கூடிய நபர்கள் தான் அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் துலாம் ராசினுடைய வீட்டுல எடுத்துக்கிட்டாலே சரிங்க ஒவ்வொரு நாளும் சண்டை சச்சரவு என்பது நடந்துகிட்டேதான் இருக்கும் என்னதான் இவர்கள் பொறுமையை கையாள்ந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் தப்பா செஞ்சிடக்கூடாது யாரையும் காயப்படுத்திடக்கூடாது யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு எல்லா விஷயத்திலையுமே எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையா தான் இருப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனா துலாம் ராசினுடைய பொறுமையை நான் சோதிக்கிறேன்ப்பா சாமி அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே இவர்களை வம்பு கிழப்பது எவ்வளவு வார்த்தைகளால இவர்களை கேலி கிண்டல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு கேலி கிண்டல் செய்வது மற்றவர்கள் முன்பு அவமானப்படுத்தி தழை குனிய வைப்பது இப்படி தாங்க இவருடைய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கடந்துகிட்டு இருக்கு துலாம் ராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஆசை தெரியுமா என்னுடைய வாழ்க்கையில துன்பம் வந்தாலும் பரவாயில்ல என் குடும்பத்துக்கு துன்பம் வரக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுவாங்க இவர்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுங்களேன் ஏத்துப்பாங்க தாங்கிப்பாங்க ஆனா தன்னுடைய குடும்பம் கஷ்டப்படுதுன்னு பார்த்துட்டா அந்த நிமிஷமே அழுது புகவிடுவாங்க இவர்களுக்கு கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் அழைதான் செய்வாங்க ஆனா அவங்களுக்கு கஷ்டம் என்பது இப்போ ஒரு ஆயிரம் அடி ஒட்டங்களுக்கு அடிக்கிறதுக்கும் ஒரு அடியில ஒட்டங்களை அழ வைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு அது பலவா துலாம் ராசிக்காரல நீங்க அழ வைக்கணும்னா ஆயிரம் அடி அடிக்கணும் ஆனா குடும்பத்தை ஒரு அடி அடிச்சு பாருங்களேன் நைட்டா கிள்ளி கூட பாருங்களேன் உடனே அழுதுருவாங்க இந்த துலாம் ராசிக்கார்கள் ஏன்னா அந்த அளவுக்கு குடும்பத்து மேல பாசத்தையும் அன்பி வச்சிருந்தாங்க ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் முக்கியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு பெற்ற நபர்களிடம் இருந்து தாயிடம் இருந்துதான் முழுவதுமான அன்புன்றது கிடைச்சிட்டுங்க தந்தை எப்போது பார்த்தாலும் அடிப்பது குடிப்பது மற்ற விஷயங்களை தவறாக பேசுவது வார்த்தைகளால கேவலப்படுத்துவது அச்சங்கப்படுத்துவது ஒன்னாலும் முடியாது என்று மட்டம் தட்டி பேசுவதே நிறைய விஷயங்களை செய்வாங்க ஆனா தாய் அப்படி கிடையாது தன்னுடைய பிள்ளையால முடியும் என் பிள்ளை செஞ்சு காமிப்பான் என் பிள்ளை முடியும் அப்படின்னு எப்போதுமே தன் பிள்ளைய உயர்த்தி பேசக்கூடிய நபராக இருப்பாங்க நான் பையன் என் பையன் அப்படின்ற மாதிரி பிள்ளைகளை மட்டுமே முழுவதுமாக சந்தோஷப்படுத்திக்கிட்டும் பிள்ளைங்களுக்காக எதனால செயலான்ற ஒரு எண்ணத்திலையும் வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம்ராசினுடைய கற்றோர்கள் இப்படி வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்தும் எப்போதாவது சந்தோஷம் பார்க்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி கஷ்டம்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுல வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கப் போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொல்லையாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இன்பமாகவும் துன்பங்கள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் மாறப்போகுது இது நாள் வரைக்கும் நீங்க எத்தனையோ அவர்கள்ட்ட கால்ல கூட விழுந்திருப்பீங்க எனக்கு இந்த ஒரு சந்தோஷத்தை கொடுங்க கடவுளே என்னாலலாம் இதுக்கு மேல இப்படிப்பட்ட கஷ்டங்களால வாழ முடியாது அப்படின்ற மாதிரி எத்தனையோ விஷயங்களுக்கு நீங்க மனம் முடிஞ்சிருக்கீங்க மனசால வேதனை பட்டிருக்கீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துலையுமே அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்பம் சந்தோஷம் அப்படின்றது நடந்ததே கிடையாது நாளுக்கு நாள் அதனுடைய துன்ப பிரச்சனைகள் பிரச்சனைகள்ன்றது அதிகரிக்கதே தவிர இவருடைய வாழ்க்கையில எதுவுமே இவர்களுக்காக சாதகமா இல்லைங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் கிடைக்க போகுது உண்மையாவேங்க நிஜமாவே கிடைக்க போகுது சும்மா கதரிக்காதுங்க நிஜமா இருக்க போகுதுங்க அது என்ன எப்படிப்பட்டதுன்றத நான் சொல்றேன் தெளிவா கேளுங்க உங்களுக்கே புரியும் சரி துழாம் ராசிக்கார நிகர்களே இந்த துழாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் இல்ல அதிர்ஷ்டம்னு கூட வச்சுக்கலாம் அது உங்களுடைய விருப்பம் தான் அதை எப்படினாலும் ஒரு சில ஒன்று எடுத்துக்காங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் இவர்கள் வேலை இல்லாமல் பல நாட்கள் திண்டாடி இருக்காங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதிர்பார்த்த ஒரு வேலை வாய்ப்பு என்பது கிடைக்க போகுது இவர்களுக்கு எவ்வளவோ நாட்கள் யார் யார்கிட்டயோ அழவாகியிருக்காங்க வேலை இல்லைன்றதுக்காக அவமானப்பட்டிருக்காங்க வார்த்தைகளால ரொம்பவே மனசுலோட வேதனைப்படுத்தியிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல யாருமே எதிர்பார்க்காத இடத்துல உயர்ந்த சம்பளத்துல இவருடைய சொந்தக்காரங்கள் இவங்களுடைய நெருங்கியவங்க அசிங்கப்படுத்துனவர்கள் கூட வாங்க முடியாத அளவுக்கு சம்பள உயர்வுகளை வாங்குவார்கள் சம்பளத்தினுடைய அதிகபட்சமாக இவர்களுக்கு கிடைக்க போகுது இவருடைய திறமைகளுக்கு இது நாள் வரைக்குமே இவர்கள் நிறைய திறமைகளை மனசுக்குள்ள வெளியே ஒளிச்சு வச்சுக்கிட்டு தாங்க இருந்தாங்க ஆனா நாள் வரைக்கும் இவருடைய திறமைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவருடைய திறமைக்கான மதிப்புகளும் மரியாதையும் கிடைக்க ஆரம்பிக்கும் எவ்வளவோ நாட்கள் யார் யார்கிட்டயோ சொல்லிருக்காங்க தெரிஞ்சிருக்காங்க எனக்காக இதை செய்ய மாட்டீங்களா எனக்காக இதை செஞ்சுட்டாங்க செஞ்சு கொடுங்க அப்படின்றவாங்க ஆனா அப்ப கூட யாரும் இவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய முன் வரவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசி நோய் கால வாழ்க்கையில உதவின்னு கேட்டா எல்லோரும் ஓடி வந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க இனி யார் முன்னாடியும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அவமானப்பட்டோ இல்ல அசிங்கப்பட்டோ நிற்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்படாது முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில் அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களில் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் நீங்க ஆரம்பிக்கும் வேதனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மாற்றம் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் இவர்கள் ஒரு விஷயத்த முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்ற போது அந்த முயற்சியில வெற்றிகள் என்பதுமே கிடைக்க ஆரம்பிக்கும் தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கையாக பலம் வர ஆரம்பிப்பார்கள் துலாம் ராசிக்கார்கள் துலாம் ராசினுடைய நெருங்கிய நண்பர்கள் நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகள் கூட இவர்களை பல நாட்கள் அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் பண்ணியிருக்காங்க இவங்க எப்படி பேசுறாங்க எப்படி பண்றாங்கன்ற ஒரு மன ரொம்ப காலமாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனா என்னைக்காவது ஒரு நாளாவது என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாமே நீங்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஆனா அப்படி எந்த ஒரு விஷயமும் நடக்கல ஒவ்வொரு நாளும் மாறுநிச்சு ஒவ்வொரு மாசமும் மாறுநிச்சு ஒவ்வொரு நிமிடமும் மாறினுச்சு ஆனா எந்த ஒரு நிமிஷத்திலையும் இவருடைய வாழ்க்கை மாறல ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் இல்லாம உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாற்றத்தை சந்திப்பீங்க அதை எடுத்து இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கஷ்டம் தாங்க அதாவது இவங்க என்னதான் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கணும் நினைச்சாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துட்டு வெளியே வர நினைச்சாலும் பல விஷயங்களை செய்வாங்க ஆனா இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்த பல நபர்கள் கேளிக்கின்றது தான் பண்ணுவாங்களே தவிர இவர்களால் முடியும்ன்றத யாருமே சொல்லவும் மாட்டாங்க இவர்களுக்காக உதவிகளையும் யாரும் செய்ய மாட்டாங்க கடைசி இடத்துல இவர்களுக்கு அந்த தோல்வி அடைந்ததுக்கு அப்புறமா நான் தான் உங்ககிட்ட சொல்லலை உன்னால முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க முக்கியமா இவங்க தோத்துட்டாங்கன்றதுல பல நபர்களுக்கு கஷ்டம் இருக்குதோ இல்லையாங்க பல ஆயிரம் நபர்களுக்கு இன்பம்ன்றது இருக்குங்க ஆனா ஜெயிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் முதலே சொல்லலை அப்பவும் இதே வார்த்தைகள் தான் வார்த்தைகள் என்பது சரியானதாக எப்படி சொல்றோம்னா அப்பமும் இதே தான் நான் சொன்னேன் இப்பவும் நான் இதே தான் சொன்னேன் அப்படின்றது கரெக்டா இருக்கும் ஆனா தோத்துட்டாலும் அதே தான் ஜெயிச்சாலும் இதேதான் உங்களோட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே உங்களை வீழ்த்தணுன்றதுக்காக தாங்க பேசுவாங்க நீங்க அவர்கள் பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இழக்கிறது தான் அதிகமா இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு வச்சுக்கிறத விட நீங்க அதிகமா இழக்க தாங்க செய்வீங்க அதனால எந்த ஒரு நபர் கிட்ட வந்து தப்பா பேசினாலும் சரி தவறான வாட்டைக்கால பல விஷயங்களை கூறி அவமானப்படுத்தினாலும் இல்ல அசுங்கப்படுத்தினாலும் சரி மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள இந்த காதில வாங்குறீங்களா வாங்கிக்கோங்க தப்பே கிடையாது ஏன்னா ஒருத்தவங்க சொல்றதுல தான் தப்பு கிடையாது ஆனா அதை நினைச்சுக்கிட்டு நம்மளை நம்மளே கஷ்டப்படுத்திக்கிறது தான் தப்பலான ஒரு விஷயம் மத்தவங்க சொல்றதை கேளுங்க கேட்டுக்கோங்க மனசாகவே கேட்டுக்கோங்க கேட்டுட்டு அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக பாருங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நீங்க மோட்டிவா எடுத்துக்கிட்டு சரியான ஒரு பாதையில சென்றீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க தோற்கணும்ன்ற அவசியமே இருக்க போறது கிடையாது இதற்கு முன்புலாம் நீங்க இப்படி இருந்தது கிடையாது மற்றவங்க சொல்றது ரொம்ப அதிகமா மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை செய்யாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் நிச்சயமா சொல்றேன் உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்தையுமே மாத்திட்டு முழுவதுமான மகிழ்ச்சிகளையுமே சந்தோஷங்களையுமே ஏற்படுத்திக் கொள்ள முடியும் சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா எப்படா மாறும் எதிர்பார்த்தீங்கல்ல அதற்கான நேரம் என்பது இப்போது வந்திருக்கு இனி சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கோங்க இனி அத்தனையுமே உங்களுடைய காலடிக்கு கீழே கிடக்க வைக்கிற மாதிரி பண்ணுங்க உங்களுடைய தைரியம் உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிக்கொண்டு வாங்க எவ்வளவு நாட்கள் இந்த தொலாம் ராசிகளுக்கு தைரியம் இருந்தும் திறமை இருந்தும் கூட காமிச்சிக்க முடியாத நிலமைக்கு தள்ளப்பட்டாங்க பல நபர்கள் மேலதிகாரிகள் மேல இருப்பவங்க இவங்களை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ எந்த அளவுக்கு மூளையில துக்கி போட முடியுமோ அந்த அளவுக்கு இவர்களை தூக்கி போட்டு அசிங்கப்படுத்திருக்காங்க இவர்களுக்கு தெரியும் தன்னால் முடியும்ன்றது ஆனால் இவர்கள் அதை செய்ய மாட்டாங்க காரணம் மற்ற நபர்கள் தப்பா பேசிடுவாங்கன்றதோ ஒரு பயமும் மற்றவங்க முன்னாடி நம்ம அசிங்கப்படுறோமோ கூணி குறுக்கி நின்றோமோன்ற ஒரு வருத்தத்திலினாலையும் இது நாள் வரைக்குமே நிறைய விஷயங்களை செய்ய முடிஞ்சும் செய்யாமல் தவிர்த்திருக்காங்க இந்த துலா ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களால செய்ய முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குல்ல அதனால எதை பத்தியும் யோசிக்காதீங்க உங்களால இதை ஜெயிக்க முடியுமா இல்லை ஜெயிச்சுருவோமா இல்ல தோத்துருவோமான்ற பயம் இருக்காதீங்க நீங்க நினைச்சதை உங்களால முடிக்க முடியுன்ற தன்னம்பிக்கையில நீங்க வாங்க ஏன்னா இவர்கள் போல தன்னம்பிக்கை உடைய நபர்கள் யாருமே கிடையாதுங்க அந்த அளவுக்கு மனசுல உள்ள தன்னம்பிக்கை உடைய நபர்கள் தான் இது துளாராசிக்காரர்கள் உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருப்பதற்கான காலங்கள் தான் இப்போது வந்திருக்கு அதை எப்படி எதிர்க்கிறீங்க எப்படி ஏத்துக்கிறீங்கன்றதை நீங்க மனசுல வேண்டிக்கோங்க இனி வரக்கூடிய காலங்கள் நல்லதாக உங்களுடைய வாழ்க்கையில அமையட்டும் நம்பிக்கோடு இதனால் காத்திருந்தீங்க அப்போலாம் மாறாத ஒரு வாழ்க்கை இப்ப மாறப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா மாறப்போகுது எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க நம்பிக்கை ரதிநிலக்கன்றம் துலாம் ராசியுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பதற்கும் இது வரக்கூடிய காலம் நம்மங்கள் கட்டும் நன்றி வணக்கம்